விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கிறது, டாக்கிங் அப்படிங்கிறது வந்து மிக மிக தொழில்நுட்ப ரீதியில் மிகவும் ஒரு சவாலான காரியம். அது ரெண்டு பெரிய கலன்கள் இணைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் நம்ம இருக்கிறது ரெண்டு சிறிய செயற்கைக்கோள்கள். இந்த ரெண்டு செயற்கைக்கோள்களை பத்திரமா ரெண்டையும் இணைக்க வேண்டும் தொழில்நுட்ப ரீதியாக கொஞ்சம் கடினமானது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பக்க பக்க பக்கம் கொண்டு வந்தாங்க. பக்கம் வரும்பொழுது அதனுடைய வேகங்கள் ரெண்டுக்கு இருக்கக்கூடிய வேகங்கள் அப்படிங்கிறது வந்து மிக மிக குறைச்சி கொண்டு வரணும். கிட்டத்தட்ட அது அது படும்பொழுது ஒன்று ஒன்று மோதுற மாதிரி வந்துடக்கூடாது. பக்கம் வந்தாலும் கூட ஒன்றுடைய வேகம் அதிகமாக இருக்கும் பொழுது மோ அது வே மோதிரும். மோத மோதிச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய மெக்கானிசம் வந்து பிடிச்சிக்க முடியுமா? அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் தள்ளி திருப்ப நிறுத்தி ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி நிறுத்தி பார்த்துக்கிட்டு அப்புறம் மெதுவாக மெதுவாக ட்ரிஃப்ட் பண்ணுறாங்க. கடைசியில் போகும்பொழுது ஒவ்வொரு வினாடிக்கும் ஒரு சென்டிமீட்டர் அது அந்த வேகத்துக்குள்ளே தான் அது போகணும். அதாவது முன்னால் டார்கெட் எல்லாமே ரெண்டும் வேகமாக போயிட்டு இருக்குது. ஆனால் துரத்திட்டு வரக்கூடிய இந்த சேசர் அப்படிம்பாங்க இல்லையா, இதனுடைய வேகம் முன்னால் போகக்கூடிய இலக்கு டார்கெட்னு அந்த செ அதை செயற்கைக்கோளை விட ஒரு சென்டிமீட்டர் ஒரு வினாடிக்கு அப்படிங்கிற வேகத்துக்குள்ளே தான் இருக்கணும். இருந்தால் தான் அது உள்ளே போகும் பொழுது அந்த மெக்கானிசம்குள்ளே போயிடுது. போகிறது தெரிஞ்சதையும் அது பிடிச்சிக்க முடியும். இல்லைன்னா போய் மோதி வெளியே வந்துடும். அந்த அதனால் அதனால தான் அதனால தான் ஒரு நாள் தள்ளி போட்டு அடுத்த முயற்சி எடுத்திருக்கு. இந்த முயற்சியில் நாம் வெற்றி பெறும் பொழுது உலகிலேயே நான்காவது நாடாக இந்தியா உருப்பெறும். இதை தாண்டி முக்கியமாக சந்திரயான் நாலுக்கு வந்து நமக்கே இந்த தொழில்நுட்பம் தேவை. சந்திரயான் நாலில் வந்து திரும்ப அந்த கலன் அங்கிருந்து சாம்பிள் எடுத்துட்டு பூமிக்கு வரும் பொழுது அந்த இடத்துல ஒரு டாக்கிங் நடக்கும். நிலவை சுற்றி இருக்கக்கூடிய இன்னொரு கலனுடன் நிலவில் இறங்கின அந்த கலன் வந்து திரும்ப அதை வந்து டாக் பண்ணணும், அப்புறம் இங்கே வரணும். ஆக சந்திரயான் நாலுக்கு வந்து இந்த தொழில்நுட்பம் நமக்கு தேவை. இதை தாண்டி பல வகையில் இது நமக்கு உதவும். நாளைக்கு சர்வதேச விண்வெளி அமைக்கும் பொழுதோ அல்லது சர்வதேச விண்வெளியை நம்ம போய் இணையும் இணையணும் அப்படின்னாலும் கூட நம்முடைய தொழில்நுட்பத்தை இணைவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கும். அதை தாண்டி செயற்கைக்கோள்களினுடைய ஆயுளை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கும் இது உபயோகப்படுத்த முடியும். அதாவது எரிபொருள் தீர்ந்த ஒரு செயற்கைக்கோளோ அல்லது அதனுடைய பேட்டரி அதனுடைய ஆயுள் காலம் முடிய போகுது அப்படிங்கிற செயற்கைக்கோளுக்கோ இன்னொரு செயற்கைக்கோள் அனுப்பும் பொழுது அதிலிருந்து அதை எடுத்துக்க முடியும். இந்த இந்த இன்னைக்கும் கூட இணைஞ்சாம் பிறகு ஒரு செயற்கைக்கோள் இருக்கக்கூடிய பேட்டரியை இன்னொரு செயற்கைக்கோள் உபயோகப்படுத்தும்படி வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதையும் பரிசோதனை பார்த்துக்க முடியும். இதெல்லாம் தாண்டி விண்வெளியில் இருக்கக்கூடிய குப்பைகள் நிறையா இருக்கும், டெப்ரிஸ் அப்படிம்பாங்க. அதுகளை நீக்கிறதுக்கும் கூட இந்த இந்த தொழில்நுட்பம் நமக்கு மிக உதவ உதவியாக இருக்கும். அந்த வகையில் இப்போதைய காலகட்டங்களில் விண்வெளியில் அதிகமான பல் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய இந்தியா நாளைக்கு மனிதன் அனுப்பும் பொழுது மனிதனும் அதே மாதிரி சர்வதேச விண்வெளி இணையணும்னா அதுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த வகையில் பல வகைகளிலும் எதிர்காலத்தில் இந்த தொழில்நுட்பம் தேவையான ஒன்றாக இருக்கும். வெற்றி பெறும் பொழுது இந்தியா உலகிலேயே நான்காவது நாடாக அது.
இப்போ சர்வதேச விண்வெளி மையம் இருக்கு இல்லைங்க சார், அதே மாதிரி இந்தியா ஒரு விண்வெளி மையத்தை ஆர ஆராய்ச்சி மையத்தை ஆரம்பிக்கும் போது அதோட செலவு கம்பேர் பண்ணும்போது மற்ற நாட்டுகளோட விண்வெளி மையத்துக்கும் நம்மளோடதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குங்க?
இல்லை, அதில் வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது பல வகைகளில் அதுக்கான விவாதங்கள் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா விண்வெளி மையம் அமைக்கும் பொழுது கண்டிப்பாக மிக அதிகமான பணம் செலவாகக்கூடிய அவசியம் இருக்குது. அது இரண்டு வழியில் பார்க்க முடியும். நம்ம சர்வதேச ஒத்துழைப்புடன் போக முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இதை தாண்டி என்னை பொறுத்தளவுக்கு பூமியை சுற்றிய விண்வெளி பாதை இருக்கிறத விட நிலவில் அதே மாதிரி ஒரு சர்வதேச விண்வெளி அமைச்சோம்னா அதில் மற்ற நாடுகளையும் சேர்ந்து எடுத்துகிட்டு போனோம்னா அது வந்து சிக்கனமாக இருக்கும். அது நீண்ட காலத்துக்கு அந்த பண்ணக்கூடிய அந்த அந்த செலவு அது பயனளிக்கிற வகையில் இருக்கும். ஏன்னா நம்ம என்னதான் சர்வதேச விண்வெளி மைய பூமியை சுற்றி அமைச்சாலும், நம் நம்ம அமைச்சாலும் சரி, மற்ற நாடுகள் சேர்ந்து அமைச்சாலும் சரி, இப்போ அமெரிக்கா மற்ற நாடுகள் சேர்ந்து அமை இருக்கு சுனிதா வில்லியம்ஸ் போயிருக்காங்க இல்லையா, அந்த கலன் கூட இன்னும் இரண்டு மூணு வருடங்கள் அதனுடைய ஆயுள் விழுந்துடும், திரும்பி விழுந்துடும். இது மாதிரி மூணு நாலு மூணு நடந்திருக்குது. அதனால பூமியை சுற்றிய பாதையில் ஒரு சர்வதேச விண்வெளி மையத்தை இதுவரைக்கும் இந்தியா பங்கெடுக்கல. இனிமேலும் அது மாதிரியான முயற்சியில் போகிறத தவிர்த்து நிலவு அப்படின்னு போனாங்கன்னா அது வந்து ஒரு நிலையான ஒரு களமாக இருக்கும் அப்படின்னு அதை அதை பார்த்து பார்க்குறேன். செலவு அதிகமானாலும் அது ஒரு நிலையான நீண்ட காலத்துக்கான பயனாக இருக்கும். அடுத்த தலைமுறைக்கும் கூட உபயோகப்படுத்த முடியும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த தலைமுறையே மூணு மூணு சர்வதேச விண்வெளி மையம் அமைச்சிட்டாங்க. அந்த ஒரு நிலையை நான் மாற்றலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்தியா சார்பில் இன்னும் விண்வெளிக்கே மனிதர்களை இன்னும் கொண்டு சென்று திரும்ப வந்த மாதிரி எதுவும் பண்ண முடியல இல்லையா இது வரைக்கும்?
இது வரைக்கும் இல்லை. பட் அதற்கான ககன்யான் நோக்கம் வந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. ககன்யானுடைய திட்டம் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. அது சீக்கிரம் வந்துடும்.
ஸோ புதுசாக இஸ்ரோவோட தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் சொல்கிறாங்க. பெரும்பாலும் சவுத் இந்தியாவிலேருந்து தான் தலைவராக இருக்கிற மாதிரி தெரிகிறது.
இல்லை, ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா விண்வெளி மையம் அமைக்கும் பொழுது நிறைய சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற வகையில் நம்ம தமிழ்
தென் தமிழ்
தென் தென் தமிழகத்தில் இருக்கிற தமிழ் தமிழகம் அல்லது ஆந்திரா, கேரளா இதிலிருந்து தென்னிந்தியாவிலிருந்து சேர்ந்துருக்காங்க.
தென்னிந்தியா.
ஏன்னா இங்கே இருக்கிற அது அதனால நடத்த நாடு இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால் அப்போ சேர்ந்தவங்க அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அதிகமாக இப்பவும் கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்வர்கள் அப்படிங்கிற பொழுது தென்னிந்தியாவிலிருந்து இருந்து சேர்ந்துருக்காங்க. அதனால நிறைய பேர்கள் இருக்கும் பொழுது அதில் ஒருவராக வருவதில் தப்பு இல்லை.
இப்போ தற்போதைய தலைவர் மூலியமா என்னென்ன வகையான புதிய இதுக்கு வாய்ப்பு இருக்குங்க?
இல்லை, அது முக்கியமான காலகட்டமாக பார்க்குறேன். ஏன்னா பல துறைகள் நம்ம நம்ம முன்னேறி போயிட்டுருக்கிறோம். முக்கியமாக இன்றைக்கி ஸ்பேஸ் டாக்கிங் பற்றி பேசுகிறோம், மனிதன் விண்வெளிக்கு மனிதன் போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதை தா அதை தாண்டி வெளி கிரகங்களுக்கும் ஆன பயணங்களை பற்றி நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் பெரிய ராக்கெட் செய்யணும் அப்படிங்கிறத பேசிகிட்டு இருக்கோம். இப்படி பல பல செயல்கள், சந்திரயான் நாலு வரப்போகுது இப்போது. இது மாதிரி நிறைய திட்டங்கள் உருவாகிட்டு இருக்கு. அதை தாண்டி நிறைய செயற்கைக்கோள்கள் நம்ம வந்து நம்முடைய இறையாண்மைக்கு, அது தொழில் துறையாக தொலை தொடர்பாக இருக்கலாம், தொலை உணர்வாக இருக்கலாம், நேவிகேஷன்ஸாக இருக்கலாம், இதெல்லாம் முதல்ல கொஞ்ச நாள் பண்ணிட்டோம். அதோட ஆயுட்காலம் முடிஞ்ச பொழுது அவற்றை கொண்டு வர வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து அநே அதே அநேகமாக அநேகமாக தனியார் துறை இருக்கும். ஆனால் தனியார் துறையை இந்திய விண்வெளி ஆய்வுத்துறை அவங்களுக்கு ஹேண்ட் ஹோல்டிங் அப்படிம்பாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சு எடுத்துகிட்டு போனாங்கன்னா அது ஒன்று சிறப்பாக வரும். அந்த வகையில் புது புதிதாக வரக்கூடிய தனியார் துறையையும் எடுத்துக்கிட்டு புது முயற்சிகளான ககன்யான் இருந்து சந்திரயான் நாலு, வீனஸ் மிஷன் இது இதெல்லாம் பார்த்துட்டு ஜிஎஸ்எல்வி, எஸ்எல்வி வருது, குலசேகரப்பட்டினம் வருது. குலசேகரப்பட்டினத்தில் அதற்கான கட் கட்டுமானங்கள் உருவாக்கணும். அப்படி நிறைய நிறைய சவாலான ஒரு காரியத்தில் நேரத்தில் நாராயணன் வந்திருக்காரு.
சூரியன் ஆய்வு செய்து அனுப்பிய இந்த சேட்டலைட் இப்போ எப்படி இருக்குது சார்? எந்த நிலைமையில இருக்குது? எந்த லெவலில் இருக்கு?
அது அதன் பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு இப்போ. என்ன சூரிய இப்போ எப்போ எப்படி பூமியை சுற்றிய பருவகால நிகழ்வுகளை பற்றி நம்ம.